Mahanadhi சீரியலில் இவ்வளோ நாளாக நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணதுக்கு ஒரு சூப்பரான ப்ரொமோ வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஒரு பக்கம் பாட்டி அண்ட் ராதா ரெண்டு பேரும் வந்து கையெழுத்து போடு கையெழுத்து போடுன்னு சொல்ல காவேரி முழிக்கிறாங்க. ஏண்டி கையெழுத்து தான் போட்டு கூடேண்டி அப்படின்னு சாரதா சொல்ல, இருந்தாலும் நான் விஜய் கிட்ட பேசணும் ஒரு வார்த்தை அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் கிட்ட பேசணுமா? விஜய் தான் எங்களை வந்து மியூச்சுவலாக டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ண சொன்னதே அவன் தான். முதல்ல என்ன உங்களுக்குள்ள பிரச்சனை நடந்துச்சோ தெரியல, வீட்டுக்கு வந்தோன்னா அவன் தான் டிவோர்ஸ் அப்படின்னு சொன்னான், அதுக்கப்புறம் தான் நாங்கள் இந்த முடிவெடுத்தோம் அப்படின்னோடனே, இல்லை நான் விஜய் கிட்ட பேசணும் அப்படின்னா குமரன் கண்ணை காட்டுறாரு, கையெழுத்து போட்டுறாது அப்படின்னு. அதே மாதிரி கங்கா, வேணா காவேரி அவசரப்படாத போட்டுறாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீ இப்போ பேசிகிட்டு இருக்க, நீங்கள் எல்லாரும் வந்து கையெழுத்து போடுன்னு சொல்லி போட்டால் கூட நாங்கள் எவ்வளோ ஜீவனாம்சம் கேட்டாலும் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னோன்னா, சீ இவ்வளோ கேவலமாக பேசுகிறீங்க, காசுக்காகவா என் பொண்ணு என்ன முடிவெடுக்கிறாளோ அதை எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கோவமாக பேசிட்டு சாரதா அங்கேருந்து போயாச்சு. இன்னொரு பக்கம் வந்து கங்கா சொல்கிறாங்க, இப்படி நீங்கள் வந்து நின்று கேட்டால் என்ன பண்ணுறது, விஜய் கிட்ட பேசிட்டு அவள் என்ன முடிவெடுக்கிறாளோ எடுக்கட்டும், நீங்கள் டைம் கொடுக்கணும், நாங்கள் ஒன்றும் காசுக்காகலாம் இல்லைன்ற மாதிரி கங்கா ஒரு பக்கம் பேச, கழுத்தில் கத்தி வச்சுட்டு கேட்பீங்களா முடிவுன்னு பாட்டி கேட்க, நாளைக்கு நாங்கள் வருவோம், நீ கையெழுத்து போட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டு பாட்டியும் ராதாவும் போயாச்சு. இப்போ என்ன தான் நடக்குதுன்னு தெரியலையே. இப்போ விஜய் தான் உண்மையிலேயே சொன்னாரா அப்படிங்கிற டவுட்டுமே கொஞ்சம் காவேரிக்கு இருக்குது. ஏன்னா வந்து பெரிய கும்பிடா அன்னைக்கு போட்டுட்டு கோயிலில் போனார் இல்லையா விஜய். இதனால் கால் பண்ணி பார்க்குறப்ப விஜய் டிரைவிங்கில் இருக்கார், மொபைல் சைலண்ட்டில் இருக்குது. ஸோ காவேரி கால் அட்டன் பண்ண முடியல. அடுத்ததாக வந்து சாரதா கத்துறாங்க, என்ன தான் மனசில் நினச்சிட்ருக்கா, கையெழுத்து போட்டு கொடுத்து தொலைய வேண்டியதானே, இவளுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, அதை பார்க்க வேண்டியதானே, அவங்க இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தி பேசிட்டு போனதுக்கப்புறமும் இப்படி இருக்கா, நீங்கள் தான் வந்து சொல்லணும்னு நிவின் அண்ட் குமரன் ரெண்டு பேரும் உட்கார வச்சு சொல்கிறாங்க. தனியாக கூட்டிகிட்டு போய் நிவினையும் குமரனையும் வச்சு அரைச்சமாகவே அரைக்கிறாங்க. பாட்டி என்கிட்ட வந்து நான் உயிரோடே இருக்க மாட்டேன், அந்த வீட்டுக்கு நீ வரக்கூடாது, உங்களால் பசுபதியால் நிறைய பிரச்சனைகள் நான் பார்த்துட்டோம் அப்படின்லாம் கத்துனாங்க. இதுக்கு மேலே என்னை என்ன பண்ண சொல்கிறீங்கன்னு காவேரி அழறாங்க. ஸோ அடுத்து வந்து காவேரியை வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. ஸோ இதுதான் வந்து அப்கமிங்கில் ஒரு சூப்பரான ப்ரோமோ. என்ன தான் நினச்சிட்டு இருக்க, ஒரு தாய் உன் பிள்ளைக்கிட்ட வந்து கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் நான் கேட்பேன், எதுக்காக ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தான் நான் கையெழுத்து போடுவேன்னு சொல்கிறேன், நடிக்கத்தானே போனேன், அப்போ கையெழுத்து போட வேண்டியதானே, அப்போ உங்களுக்குள்ளே என்ன நடந்துருச்சு, என்ன ஏதோ ஒரு விஷயம் இருக்குது சொல்லு, அதனால தான் நீ இப்படி நிற்கிற அப்படின்னு கத்துன உடனே பொறுமை இழந்த காவேரி வாயை திறந்தாச்சு. ஆமாம், எங்களுக்குள்ளே எல்லாமே நடந்துச்சு, நான் நடிக்க மட்டும் போகலை, அவர் கூட சேர்ந்தே வாழ்ந்தேன், இப்போ நான் மாசமாக இருக்கேன்னு சொல்லி போட்டு உடச்ச உடனே இந்த பாட்டியாக இருக்கட்டும், அதே மாதிரி குமரனை எல்லாருக்கும் பெரிய ஒரு ஷாக்கிங். சாரதா வாயை பொழந்துட்டு அப்படியே நிற்கிறாங்க. ஸோ இதுக்கடுத்து சாரதா வந்து மொத்து மொத்துன்னு காவேரி ரெண்டு அடி அடிப்பாங்க, கங்கா போயிட்டு தடுப்பாங்க. இன்னுமே வந்து விஜய் என்னால் எப்படி பிரிய முடியும்னு சொல்லுவாங்க, என் தலையில் கல்லை தூக்கி போட்டுட்டேன்னு கத்துவாங்க. இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் வரப்போகுது. இதே மாதிரி விஜயுமே வந்து அந்த பாட்டிக்கிட்ட சொல்லி காவேரி தான் என் பொண்டாட்டி அப்படிங்கிற மாதிரி சொன்னால் ரொம்ப நல்லா இருக்கும் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அடுத்து என்ன ஸ்டெப்பு கொண்டு போகிறாங்க இந்த ஒரு சீரியல்னால், ரொம்ப நாளாக வந்து மொக்கையாக போயிட்டு இருந்த ஒரு சீரியல் இப்போ தான் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. என்ன ட்விஸ்ட் நடக்க போகுதுன்றதை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.